ஐயா, அனைவருக்கும் வணக்கம். சிந்து முதல் பொருணை வரை என்கின்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நல்ல முன்னெடுப்பு நடந்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே மனதார வாழ்த்துகின்றோம். நான் எடுத்துக்கொண்டிருக்கின்ற தலைப்பு இந்த அறிவியல் பூர்வமான எந்த சான்றிதழும் இல்லை, சான்றுகளும் இல்லை. முழுக்க முழுக்க ஒரு சொல்லை எடுத்துக்கொண்டு அதிலே சொல்லுகின்ற ஒரு முக்கியமான ஒன்று. ஏனென்றால் இன்றைய காலகட்டத்திலே இப்படிப்பட்ட ஒரு நல்ல நிகழ்வுகள் வரலாற்றை பதிவு செய்கின்ற நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்ற சூழலில் வரலாற்றை திரித்தும் மறித்தும் பேசுகின்ற எழுதுகின்ற கட்டுரைகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதை இணையத்திலே நான் சில நாட்களுக்கு முன்பு பார்த்தேன். அந்த அடிப்படையிலே இரண்டு ஆய்வாளர்கள் அந்த சொல்லை தவறாக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அப்படி ஒரு ஆய்வை முன்னெடுக்கக்கூடாது. அப்படி ஆய்வை முன்னெடுப்பதற்கு வழி வழிகாட்டுகின்ற ஆய்வு நெறியாளர்களும் சரி, கூட இருக்கக்கூடிய தரவுகளும் சரி, அப்படி தவறாக இன்டர்பிரிட்டேஷன் என்கின்ற விளக்கம் சென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் இங்கே இந்த கருத்தை பதிவு செய்கின்றேன். முழுக்க முழுக்க நம் பகுதியை பற்றி நிறைய ஆய்வுகளை செய்தவர்களிலே பட்டியலை போட்டோம் என்றால், சேனாவரையன் ஐயா சொல்லும்போது நம் பகுதியில் இருக்கக்கூடிய ஆறுகளை பற்றி இரண்டு ஆறுகள் என்று சொன்னார்கள். ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆறுகளுடைய பட்டியலை பார்த்தால் பதினெட்டு ஆறுகள் பற்றி பேசப்படுகின்றன. அது நான் ஆய்வு மாணவர்கள் இருக்கின்றார்கள் என்பதற்காக அந்த ஆறுகளினுடைய பெயர்களை மேலோட்டமாக சொல்லுகின்றேன். காவிரி ஆறு, பவானி ஆறு, நொய்யல் ஆறு, அமதா அமராவதி ஆறு, மணிமுத்தாறு, சிறுவாணி, பாய்கரை, கல்லாறு, குன்னூர் ஆறு, மாயாறு, காஞ்சி நதி, நீலிப்பள்ளம், வண்ணாறு, நல்லாறு, குதிரையாறு, சண்முக நதி, குழகனாறு, உப்பாறு என்று பதினெட்டு வருகின்றது. அதே போல இந்த பகுதியில் வாழ்க்கை முன்னாடியே நமக்கு பதிவு செய்த ஆட்சி செய்த பழங்குடிகளாக தொல்குடியிலிருந்து பேசப்படுகின்ற கொங்கு மண்டலத்திலே நாகர், கோசர், ரட்டர், கங்கர், பள்ளர், இராட்டி கூடர், சேரர், சோழர், பாண்டியர், விஜயநகர ஆட்சி, முகமதியர், ஆங்கிலேயர் என்று பனிரெண்டு வகையாக நமக்கு பகுக்கின்ற வரலாறு கிடைக்கின்றது. இது வரலாறுல இருக்கக்கூடியது. ஏனென்றால் கொங்கு நாட்டு சதகம் நமக்கு கிடைக்கின்றது. நமக்கு அருமையான வரலாறுகளை எல்லாம் பேசுகின்ற மயிலை சீனிவேங்க நாட்டார் அவர்கள் அருமையாக பேசுவார்கள். இருபத்தி நாலு தேசங்கள் பற்றி நமக்கு கொங்கு சதகம் பேசுகின்றது. இப்படியெல்லாம் இங்கு இருக்கக்கூடிய நிறைய சான்றுகள் இருக்கும்போது மொழி நூல வல்லுநர் கால்டுவெல் குறிப்பிடுகின்ற ஒரு அருமையான பதிவினுடைய அடிப்படையிலே, எட்கர் தேர்ஸ்டன் பேசுகின்ற அடிப்படையிலே, இப்படியெல்லாம் நாம் பேசிக்கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே சமீபத்திலே வந்த அந்த கட்டுரை என்பதுதான் கூலி என்றும் கூலியர் என்றும் பேசுகின்ற அந்த சொல் கூலி, கூலியர், அதோடு தடவு என்கின்ற இந்த சொற்களை வைத்து ஒரு சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது கட்டுரையிலே. கூலி என்றால் நமக்கு தெரியும், நம் சங்க இலக்கியத்திலே பதிற்றுப்பத்திலே அதற்காக பொருள் கொடுக்கப்படுகின்றது, அகராதியிலும் கொடுக்கப்படுகின்றது. கூலி என்றால் கூட்டம், குடும்பம், உறவு, படைத்தலைவன், சாத்தன். இந்த சாத்தன் என்கின்ற சொல்லை சொல்லும்போது மீண்டும் இங்கு வரலாறு எவ்வாறு தவறாக பயன்படுத்தப்படுகின்றது என்பதற்கு நமக்கு கொங்கு தேசத்திலே கொங்கு நாட்டிலே இருக்கக்கூடிய சமண பதிவுகள் பற்றி அது தவறான பதிவுகள் இன்று பதிவிடப்பட்டுள்ளன. அது உங்களுக்கு தெரியும். திருமூர்த்தி மலையிலே இருக்கின்ற மூன்று மூர்த்திகளினுடைய வரலாறுக்கு எப்படி விளக்கம் சொல்லி இருக்கின்றார்கள் என்று, சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்குமான இடம் என்று. ஆனால் வரலாற்றிலே நாம் இன்று நாம் பேசுகின்ற உண்மைத்தன்மை என்று என்னவென்றால், மஞ்சள் நீரை இறைத்து இறைத்து சமணத்தினுடைய குறியீடை மாற்றுகின்ற வேலை நடந்திருக்கின்றது என்பதனை நம்மால் அறிய முடிகின்றது. அதே போல இசை கல்வெட்டாக அரச்சலூரிலே கிடைக்கக்கூடியது, அதுவும் சமணத்திற்கு ஒரு நல்ல சான்றாக பேசப்படுகின்றது. அதே போல ஆழியார் பகுதியில இருக்கக்கூடிய பெண் வழிபாடு என்பது சமணத்தினுடைய இருபத்தி நாலாவது தீர்த்தங்கரனுடைய வரலாறு என்பது நமக்கு இன்று அறியப்பட்ட ஒன்று. அதே போல புலிக்குழி புலிக்குத்தி கல் என்பது நம்ம பகுதியிலே கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான ஆணிரை மேய்ப்பவனுடைய காப்பாளனுடைய காவலனுடைய அருமையான பதிவுகள் பல இடத்திலே கிடைக்கின்றன. ஏன் நாம் பேசுகின்ற பெருவழியாக பேசுகின்ற நவக்கரை பகுதியிலே கிடைக்கக்கூடிய கல்வெட்டு அருமையான செய்திகளை பதிவு செய்கின்றன. இப்படியெல்லாம் வரலாறு நமக்கு கொங்கு பகுதியிலே சேரநாட்டிலே கிடைக்கும் போது அதிலே பெரும்பாலும் என்னவென்றால் ஆற்று நதிக்கரை நாகரிகங்களை எல்லாம் நாம் அப்படி பார்க்கும்போது மேட்டு பகுதி நாகரிகத்தையும் பண்பாட்டையும் இலக்கியங்கள் வாயிலாக அறிவது நமக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. இந்த நேரத்திலே மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கின்றன, இருக்கலாம். இருந்தாலும் சங்க இலக்கியத்தின் வழியாக நாம் தேடுவது மிக முக்கியமான ஒன்று. அந்த அடிப்படையிலே இந்த கூலி என்கின்ற சொல் பெருங்கழுகு, குள்ளன், எருது, ஆற்றலுடையவன், ஆண் பேய், வில்லன் என்று பெயர்களை குறிப்பிடுகின்றன, பொருள் கொடுக்கின்றன. ஆனால் சமீபத்திலே இது பதிற்றுப்பத்திலே வருகின்றது, புறநானூரிலே வருகின்றது. அதே போல இன்னும் மூன்று இலக்கியங்களாக பேசப்படுகின்ற மதுரை காஞ்சியிலே வருகின்றது, இன்னும் கலித்தொகையிலே வருகின்றது. இதிலே கூலியர் என்கின்ற சொல் பல இடத்திலே நமக்கு பதிற்றுப்பத்திலும் அகநானூரிலும் மதுரை காஞ்சியிலும் வருகின்றன. இந்த கூலியர் என்கின்ற சொல்லை வைத்து இங்கே நாம் பார்க்கின்ற அடிப்படையிலே பார்த்தால் கூலியர் என்பவர்கள் நமது மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அதற்கும் நிறைய தொடர்பு இருக்கின்றது. அது பதிற்று பத்து பதிவு செய்கின்றது. ஏனென்றால் பாடல்களுடைய எண்கள் நான் குறித்திருக்கின்றேன். மேற்கு தொடர்ச்சி மலையிலே ஒரு பண்பட்ட அந்த இந்த ஆண்நிறையினுடைய இன்று நம்ம பேசக்கூடிய குறும்பர், ஏனென்றால் இந்த பகுதியிலே யாரெல்லாம் இருந்தார்கள் என்பதற்கு கொங்கு நாட்டு சதகத்திற்கும் முன்பிருந்தே நம்ம பழைய தரவுகள் கிடைக்கின்றன. குறும்பர், முதுவர், இருளர் என்கின்றவர்கள் இந்த பகுதியிலே அதிகமாக வாழ்ந்து வந்திருக்கின்றார்கள். எட்கர் தஸ்னுடைய குறிப்புகளும் நமக்கு மலைவாழ் மக்களை பற்றி கிடைக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு பண்பாட்டிலே இருக்கக்கூடிய அந்த பதிவு பதிவிலே கூலி என்பவர்கள், கூலியர் என்பவர்கள் இறைவனுக்கு சாமரம் செய்பவர்கள் என்கின்ற பொருளிலே சங்க இலக்கியத்திலே இருக்கக்கூடிய பதிற்றுப்பத்திலும் புறநானூரிலும் இன்னொரு கூடிய மதுரை காஞ்சியிலும் இருக்கக்கூடிய சொற்களை எடுத்து இறைவனுக்கு பணிவிடை செய்யக்கூடிய குள்ள தன்மையுடைய இவர்கள் என்று அந்த கட்டுரை நிறைவு செய்கின்றது. இந்த சொற்கள் எல்லாமே பேசப்படுவது கூலி என்பது யார் என்றால் வீரமிக்கவன். இந்த பகுதியிலே மலைத்தொடர் மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய பகுதியிலே ஆற்றல் மிக்க வில்லாற்றல் உடையவன் என்கின்ற பொருளிலே தான் பெரும்பாலும் விளக்கம் வருகின்றன. அதே போல இந்த தடவு என்கின்ற ஒரு சொல், தடவு என்கின்ற சொல் நான்கு பகுதியும் மலையால் சூழப்பட்ட இடத்திற்கு தடவு என்பது புறநானூறு நமக்கு மூன்று பாடல்களிலே குறிப்பிடுகின்றன. இந்த பகுதியிலே ஆட்சி செய்த அந்த தடவு என்கின்றவர்கள் தடவு அந்த மலையினுடைய சாரலிலே ஆட்சி செய்தவர்கள் என்பதற்கு சான்று நம்ம சங்க பாடல்கள் பதிற்று பத்து கொடுக்கின்றது. இது ரெண்டும் பொருந்தியார் போல இந்த பகுதியிலே நிறைய ஊர் பெயர்கள் இருக்கின்றன. அங்குதான் நாம் வருகின்றோம். அட்டப்பாடியிலே இந்த சைடு பார்த்தோம் என்றால் இப்பொழுது சமீபத்திலே கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் நீர் விடுகின்ற பிரச்சனையிலே அணை கட்டுவதிலே கூலி கடவு, கூலி தடவு, கூலியர் என்கின்ற இந்த சொல் அடிக்கடி பயன்படுத்தப்படுகின்றது. கூலி. ஆனால் நம்ம இந்த இணையத்திலும் சரி, இன்னும் வரக்கூடிய செய்தித்தாள்களையும் கூலி என்று வேலை செய்கின்ற கூலியால் என்கின்ற பொருளிலே அதை அமைந்திருக்கின்றார்கள். ஆனால் இங்க கூலி என்பது யாரை குறிக்கின்றது என்றால் ஒரு வேடுவன், ஒரு வேட்டையாளன், ஒரு வில்லாளன், ஒரு பாதுகாப்பாளன், அரசனுக்கு தடம் கொடுப்பவன், அரசனை காக்கக்கூடியவன், அவன் செல்வதற்கு முன்னு வழி அமைக்கக்கூடியவன் என்ற பொருளிலே தான் பெரும்பாலான இந்த பதிற்று பத்தும் புறநானூறு பாடல்களும் இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது கூலி என்பது சாமரம் வீசுவன் என்கின்ற பொருளிலே அது எழுதப்பட்டிருப்பது வேதனைக்குரிய ஒன்று. அதே போல தடவு என்பது அப்படிப்பட்ட கூலியர்கள், மாடு ஆணிரை மேய்ப்பவர்கள். ஏனென்றால் இப்ப நம்ம புல்வெளி சமூகம், கால்நடை சமூகம் பற்றி பேசும்போது அப்படிப்பட்ட கூலியர்கள், அப்படிப்பட்ட வில்லாளர்கள், அப்படிப்பட்ட மேய்ச்சலாளர்கள் தங்கி வாழுகின்ற மலைப்பகுதி, நான்கு மலை நான்கு பக்கமும் மலையால் சூழப்பட்ட இடம் என்று பொருள் கொள்வதுதான் பொருத்தமாக இருக்குமே தவிர நிறைய சான்றுகள் வருகின்றன. அப்படி இல்லாமல் கூலிக்கடவு என்பது கூலிக்கு வேலை செய்கின்றவர்கள் வாழக்கூடிய இடம் என்கின்ற பொருளிலே சில ஒரு கட்டுரை வந்துள்ளது. இது இப்படிப்பட்ட ஆய்வு செய்பவர்கள் சங்க இலக்கியத்தை வைத்து நாம் வேறு விதமாக சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது இப்படி தவறான ஒரு விளக்கம் கொடுத்து கட்டுரைகள் வெளிவந்தால், அதுவும் இணையத்திலே வந்து அதுக்கு லைக் ஷேர் எல்லாம் வந்தது அப்படின்னா இது எங்கே செல்லும் என்ற வேதனையில் தான் இந்த சொல்லை நான் இங்கே பதிவு செய்கின்றேன். அதனால கூலி இங்க பெயர் இருக்குது, ஆனகட்டிக்கு பகுதியில போனால் ஆனகட்டியில கூலி தடவு, அங்க வரக்கூடிய பகுதிகள் பெரும்பாலும் தடவு, கூலி, கூலியர் என்கின்ற சொல் பயன்படுத்தப்படுகின்றன. என்னுடைய அடிப்படை நிலை என்னவென்றால், இங்கு வைக்கின்ற ஒன்று என்றால், இலக்கியத்திலே ஆய்வு செய்யும் போது அதற்கான தரவுகளை சரியான முறையிலே கள ஆய்வு செய்து அவர்களுடைய பண்பாட்டு அடிப்படையிலே தரவுகளோடு அதை வெளிக்கொண்டு வந்தால்தான் ஒரு முழுமையான வரலாறை இந்த பகுதியிலே பதிவு செய்ய முடியும். இந்த பகுதி மட்டுமல்ல, எல்லா பகுதியிலும் பதிவு செய்ய முடியும். அறிவியல் தரவுகள் இல்லாத போது இலக்கிய தரவுகளை கொண்டு ஆய்வு செய்யும் போது ரொம்ப கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்பதற்குத்தான் இந்த கூலி, கூலியர், தடவு என்கின்ற சொல்லை நான் எடுத்துக்கொண்டேன். வணக்கம், நன்றி.